காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. Ramakrishna தர்மதாயே சாரதையே, Ramakrishna தர்மதாயே சாரதையே, உனதருளால் துயரெல்லாம் நிர்மூலமே, உனதருளால் துயரெல்லாம் நிர்மூலமே. காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. சீடரது நெஞ்சினிலே வாழும் தேவி, சிறப்புடனே இவ்வுலகை காப்பவள் நீயே. அன்னையே என் தாயே லோகமாதா, அன்னையே என் தாயே லோகமாதா, ஆதிபராசக்தியே அகில ஜோதி, ஆதிபராசக்தியே அகில ஜோதி. காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. சொந்தம் நீ நம்பினோம் தஞ்சம் தேடி, சிந்தையில் குடிகொண்டவளே சக்தி மாதா. சொந்தம் நீ நம்பினோம் தஞ்சம் தேடி, சிந்தையில் குடிகொண்டவளே சக்தி மாதா. எந்த புண்ணிய பாபமும் அறியோம் அம்மா, எந்த புண்ணிய பாபமும் அறியோம் அம்மா. ஏழை எங்கள் சொர்க்கமுந்தன் திருமுகம் அம்மா, ஏழை எங்கள் சொர்க்கமுந்தன் திருமுகம் அம்மா. காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. Ramakrishna தர்மத்தாய் சாரதையே, Ramakrishna தர்மத்தாய் சாரதையே, உனதருளால் துயரெல்லாம் நிர்மூலமே, உனதருளால் துயரெல்லாம் நிர்மூலமே. காசினியில் நல்ல தெய்வம் சாரதாமணி, கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ. கருணை செய்ய அடியவர் முன் வருவாய் நீ.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ ராமகிருஷ்ணாய தே நமக. ஜனனீம் சாரதா தேவீம் Ramakrishna ஜகத்குரும் பாதபத்மே தயோஸ்திருத்வா பிரணமாமி முகூர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணி. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சந்நிதியும் சந்நிங்கிரியா. பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான விஷயங்களை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் குருக்ஷேத்திரத்தில் ஒன்பது நாள் போர் நடந்து முடிந்து விட்டது. ஆனாலும் பீஷ்மரை யாராலும் அசைக்க முடியவில்லை. அவருக்கு நிகரான ஒரு வீரன் என்று சொல்ல வேண்டும் என்றால் அது அர்ஜுனன். ஆனால் அவரை இம்மி அளவு கூட அவனால் அசைக்க முடியவில்லை. அவன் அனுப்பக்கூடிய அனைத்து அஸ்திரங்களையும் அவர் தவிடு பொடியாக்கி விடுகின்றார். இதனால் இரண்டு முறை கிருஷ்ணனுக்கு கோபம் வந்துவிட்டது. உன்னால் அழிக்க முடியவில்லை என்றால் நான் அழிக்கின்றேன் என்று தேரை விட்டு இறங்கி இரண்டு முறை கிருஷ்ணன் சக்கரவாயத்தை தூக்கி கொண்டு செல்லுகின்றார். அந்த சுதர்சன சக்கரத்தை தூக்கி கொண்டு ஓடுகின்றான். அர்ஜுனன் காலில் விழுந்து கெஞ்சி திருப்பி அழைத்து கொண்டு வருகின்றான். இப்பொழுது ஒன்பதாம் நாள் போர் முடிந்து விட்டது. அங்கே கிருஷ்ணன், தர்மன் போன்றவர்களெல்லாம் பாசறையில் இருந்து கொண்டு பேசி கொண்டிருக்கின்றார். அப்போ தர்மன் சொன்னான் கிருஷ்ணனை பார்த்து, கிருஷ்ணா, இனி என்ன செய்வது? என்னுடைய தாத்தாவை, அதாவது பீஷ்மரை எங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே. மிகப்பெரிய மாவீரனான என்னுடைய தம்பி அர்ஜுனனால் கூட அசைக்க முடியவில்லையே. நீர்தான் அதற்கு ஒரு யுக்தியை சொல்ல வேண்டும் என்று சொன்னான். கிருஷ்ணன் மெதுவாக சிரித்தான். சிரித்து கொண்டே சொன்னான், இப்பொழுது நாம் எல்லோரும் உங்கள் தாத்தா இருக்கக்கூடிய இடத்திற்கே செல்லலாம், அவரிடமே அவரை எப்படி அழிப்பது என்பதை பற்றி கேட்கலாம் என்று சொல்லி அங்கே அழைத்து செல்லுகின்றார். அங்கே சென்றதும் அவர் தன் அந்த உத்தியை சொல்லிக் கொடுக்கின்றார். அதாவது பீஷ்மனை அழிப்பதற்காக ஒருவர் பிறந்திருக்கின்றார், அவர்தான் சிகண்டி. அந்த சிகண்டியை முன்னிறுத்தி நீங்கள் போரை செய்வீர்களானால் என்னுடைய அஸ்திரங்கள் அனைத்தும் வலுவிழந்துவிடும். நான் சிவபெருமானினுடைய வரத்துக்கு கட்டுப்பட்டவன். பகவான் அந்த மாதிரி வரம் கொடுத்திருப்பதால் அவர் மூலமாகவே நான் என்னுடைய அழிவை தேடிக்கொள்ள விரும்புகின்றேன். இருந்தாலும் அர்ஜுனா, நீ சிகண்டியை முன்னிறுத்திவிட்டு நீ அஸ்திரங்களை அடிப்பாயாக. ஏனென்றால் நான் வந்து மரணத்தை வந்து ஒரு கோழையிடமிருந்து விரும்பவே இல்லை. அதாவது ஆணும் பெண்ணும் இல்லாத ஒரு பேடியிடமிருந்து நான் மரணத்தை எதிர்பார்க்கவில்லை. முழு வீரனான உன்னிடமிருந்து தான் எதிர்பார்க்கின்றேன். எனவே நீ முன் அவனை சிகண்டியை முன்னிறுத்தி கொண்டு நீ போரிடுவாயாக என்று சொன்னார். அப்படி நீ செய்வாயானால் நீ வந்து வெற்றி பெறுவது நிச்சயம். பாண்டவர்களாகிய நீங்கள் இழந்த உங்களது நாடு மற்றும் உரிமைகளை நீங்கள் பெறுவது திண்ணம் என்று சொல்லி ஆசீர்வதித்தார். இப்பொழுது பஞ்சபாண்டவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி பிறந்து விட்டது. தாத்தாவே அவர் வாயிலாகவே அந்த உத்தியை நமக்கு சொல்லி தந்து விட்டார் என்று சொல்லி கொண்டு மீண்டும் பாசறைக்கு வருகின்றனர். அன்றைய தினம் மிக அற்புதமாக தூங்கி எழுந்து மறுநாள் காலைக்கு காலை, அதாவது பத்தாவது நாள் போருக்காக செல்லுகின்றார். பத்தாவது நாள் போர் மிக பிரம்மாண்டமாக அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த போர்க்களமானது காட்சியளித்தது. இந்த கௌரவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், பத்தாவது நாள் போரில் அசுர வியூகத்தில் தன்னுடைய படையை அம அமைத்திருந்தார்கள். இதெல்லாம் பீஷ்மர் கொடுத்த அறிவுரை. அதே சமயத்தில் பாண்டவர்கள் பார்த்தார்கள், நீங்கள் அசுரர் வியூகத்தில் படையை அமைத்திருந்தால் நாங்கள் தேவ வியூகத்தில் படையை அமைப்போம் என்று சொல்லி அந்த மாதிரி படையை நிறுத்தி இருந்தார்கள். படையெல்லாம் நிறுத்திய பின்பு அதுவரை சிகண்டி அவர்கள் முன்னால் காட்டவில்லை. ஏற்கனவே துரியோதனன் போன்றவர்களுக்கு தெரியும், சிகண்டி வந்துவிடக்கூடாது என்று சொல்லி. எனவே பீஷ்மர் பார்வைக்கு படாமல் சிகண்டியை அந்த பீஷ்மரை மறைத்து பாதுகாத்து கொண்டிருந்தார்கள். இன்று பீஷ்மர் வந்தார். அவரை சுற்றி ஏராளமான பாதுகாப்பு, நான்கு நான்கு புறங்களிலும் மிகப்பெரிய பாதுகாப்பு. ஏனென்றால் அவர்தான் படைத்தலைவர். அவர் முன்பு அர்ஜுனன் தோன்றினான். அர்ஜுனனுடைய முன்பு சிகண்டி தோன்றினான். திடீரென்று சிகண்டியை பார்த்த பீஷ்மர் விரும்பவில்லை. திடீரென்று எங்கிருந்தோ அவருக்கு கோபம் வந்துவிட்டது. மிக பயங்கரமான ஒரு கோபம் வந்துவிட்டது. பின்பு அவர் அதை கோபத்தை சமாளித்துக் கொண்டார். ஏன் சமாளித்துக் கொண்டார் என்றால், நாம் தானே இந்த சிகண்டியை அழைத்து வர சொன்னோம், பிறகு நாம கோபப்படுவதில் என்ன அர்த்தம் இருக்கின்றது? இந்த Mahabharata யுத்தம் பாண்டவர்களுக்கு சாதகமாக முடிய வேண்டும் என்றால் நான் மடிந்தால்தான் அது சாதகமாக முடியும். நானோ துரியோதனனுக்காக செஞ்சோற்று கடனில், அதாவது அந்த தர்மத்தில் நான் இருக்கின்றேன். எனவே அவனுக்கு நான் கொடுத்த வாக்குப்படி பாண்டவர்களை அழிக்க மாட்டேன், ஆனால் படையை அழிப்பேன் என்ற ஒன்றில் நான் இருக்கின்றேன். மேலும் ஆணும் பெண்ணும் கெட்ட நிலையில் இருக்கக்கூடிய அந்த சிகண்டி என் முன்பு தோன்றுவானால் நான் அஸ்திரம் எதையும் எடுப்பதில்லை என்றும் நான் சொல்லியிருக்கின்றேன். எனவே இதெல்லாம் பார்த்துவிட்டு நாம் கோபப்படுவது சரியா என்று ஒரு முறை யோசித்தார். கோபத்தை அடக்கி கொண்டார். அடக்கி கொண்டு சிகண்டியை பார்த்ததும் அஸ்திரங்களை எல்லாம் கீழே போட்டார். கையில் வில்லோடு காத்திருந்தார். அதே வேளையில் கிருஷ்ணன் அர்ஜுனனை தூண்டினான். இதுதான் நல்ல நேரம் என்று சொல்லி தூண்டிவிட்டான். இப்பொழுது அர்ஜுனன் பீஷ்மனின் வில்லை உடைத்து விட்டான். அவர் கையில் வைத்திருந்த அநேக வெற்றியை கொடுத்த ஒரு வேல், சக்தி வாய்ந்த வேல், முருகனின் கையில் இருக்கக்கூடிய வேல் எவ்வளவு முக்கியமோ அதுபோல் பீஷ்மனின் கையில் இருக்கக்கூடிய வேல் ரொம்ப முக்கியம். அந்த வேலை உடைத்து விட்டார். அடுத்ததாக அவர் பயன்படுத்தக்கூடிய கதை, அந்த கதையையும் ஒன்றும் இல்லாமல் தவிடுபடி ஆக்கிவிட்டார். இப்படி ஒவ்வொன்றாக செய்து கொண்டு கடைசியாக பீஷ்மர் அப்படியே நிராயுதபாணியாக நிற்கக்கூடிய அந்த நேரத்தில் அஸ்திரங்களை அங்குலம் அங்குலமாக அனுப்பினார். அதிவிரைவாக அஸ்திரங்களை அனுப்பினார். அஸ்திரங்கள் அவருடைய மேலில் துளைக்க இனி இடமே இல்லை. அந்த மாதிரி முழுவதும் அம்புகளால் துளைத்தார். ஆனால் பொதுவாக என்ன என்னவென்றால், போரில் அஸ்திரங்களை எய்யும் பொழுது அந்த அம்பானது அந்த குறிப்பிட்ட நபரை தாக்கிவிட்டு மீண்டும் அம்புராத்தூளியில் வந்து சேரும்.
இங்கே அனைத்து அஸ்திரங்களும் தாக்கிவிட்டு மறுபுறம் அப்படியே துளைத்து விட்டு அப்படியே நின்று விட்டது. பாதி அஸ்திரம், அதாவது பாதி அம்பு வெளியாகவும் பாதி அம்பு உடம்புக்கு மறுபுறமும் நின்று விட்டது. அவருடைய உடம்பை தாண்டி தொலை போட்டுவிட்டு எந்த அம்பும் அம்புராத்தோழியில் வரவில்லை. ஆனால் இவன் தொடர்ந்து மந்திர சக்தி வாய்ந்த அஸ்திரங்களை அனுப்பி விடுகின்றான். வேறு வழி இல்லை. அங்குலம் அங்குலம் அங்குலமாக அடிக்கப்பட்ட பின்பு அங்கே இரத்தம் பீரிட்டு வெளியே வருகின்றது. வேறு வழி இல்லை. அப்படியே அவர் அந்த தேரிலிருந்து கீழே விழுந்தார், கீழே சாய்ந்தார். அந்த காட்சியை பார்த்த துரியோதனன் ஸ்தம்பித்து போனான். அந்த காட்சியை பார்த்த அனைவரும் ஸ்தம்பித்து போனார்கள். போர் வீரர்களெல்லாம் ஸ்தம்பித்து போனார்கள். சில நிமிட நேரங்கள் போர் அப்படியே நின்று விட்டன அந்த காட்சியை பார்த்து. ஏனென்றால் பீஷ்மரை அடிப்பது, உதைப்பது, தள்ளுவது என்பது யாராலும் முடியாத ஒரு காரியம். பீஷ்மர் என்றால் உலகிலுள்ளோர் அனைவரும் பயப்படக்கூடிய ஒரு மகாவீரனாக அவர் வந்து இருந்தார். தேவேந்திரனால் கூட அவரை வெல்ல முடியாது. பீஷ்மர் எப்படிப்பட்டவர் என்றால் தன்னுடைய குரு பரசுராமரையே வென்றவர். அப்படிப்பட்ட மகாவீரர், கங்கையினுடைய புதல்வர். அப்படிப்பட்டவரை சில வகையான நுணுக்கங்களை உபயோகப்படுத்தி சாய்த்து விட்டான் அர்ஜுனன். முதலாவது விஷயம், அந்த பேடியான அந்த பெண்ணை கொண்டு முன்னால் நிப்பாட்டியது, அதாவது சிகண்டியை கொண்டு முன்னால் நிப்பாட்டியது. இரண்டாவது விஷயம், அர்ஜுனன் தொடர்ந்து அங்குலம் அங்குலமாக தன்னுடைய அதாவது அஸ்திரங்களை பிரயோகப்படுத்தியது. இதெல்லாம் பார்த்தவுடன் வேற வழி இல்லை, பீஷ்மர் மரணத்தை தானாகவே ஏற்றுக்கொண்டார். ஆனால் மறிக்கவில்லை. கீழே விழுந்தவர் அப்படியே சாய்ந்து விட்டார். இந்த பீஷ்மர் வந்து முன்னர் வந்து அதாவது மகா பெரிய வீரனாக இருக்கும் பொழுதே பெற்றோருக்காக திருமணத்தை துறந்தவர். வேண்டாம் என்று சொல்லி அனைத்து அதாவது லௌகீக வாழ்க்கைகளையும் துறந்தவர் அவர். அவ்வளவு பெரிய தியாகி. அப்படிப்பட்டவருடைய ஆற்றல் வந்து மிக அதிகம். அப்படிப்பட்டவர் தர்மத்திற்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார். இங்கே அதர்மி பக்கத்தில் இருந்தாலும் அதர்மம் வெல்லாது என்பதை அவர் நிரூபித்து விட்டார். தன்னுடைய தான் சாய்ந்தது முறையில் அவர் வந்து நிரூபித்து விட்டார். ஆனால் துலே துரியோதனனோ மலை போன்று நம்பியிருந்தவர்களில் ஒருவர் பீஷ்மர்.
அவர் கீழே விழுந்தவுடன் எல்லோரும் ஆடி போய்விட்டார்கள். என்ன செய்வது என்பது தெரியாமல் இருந்தார். ஆனால் கீழே விழுந்த பீஷ்மரோ உடனடியாக மரணத்தை விரும்பவில்லை. ஏனென்றால் அவருக்கு சில வரங்கள் இருந்தது. அவருடைய தந்தை இச்சா மிருத்யு என்ற ஒரு வரத்தை கொடுத்திருந்தார். இந்த வரம் ஆனது எப்படிப்பட்டது என்றால், விரும்பிய போது மரணத்தை ஏற்றுக்கொள்வது. அப்போ இவருடைய தந்தை துஷ்யந்தன் அந்த வரத்தை கொடுக்கும் பொழுது அந்த வரத்தின் விளைவாக அந்த வரமானது அவரை காப்பாற்றி கொண்டிருந்தது. உயிர் வந்து பிரியவில்லை. இச்சா மிருத்யு என்றால் விரும்பக்கூடிய டைமில் நேரத்தில் அதாவது மரணத்தை ஏற்றுக்கொள்வது. இவர் அம்பு படுக்கையில் காத்திருந்தார். எதற்காக காத்திருந்தார் என்றால் உத்தராயணம் வர வேண்டும் என்ற ஒரு நிலையில். ஏனென்றால் சூரிய பகவான் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்ந்து செல்லக்கூடிய காலங்கள். அந்த காலத்தை தட்சிணாயனம் உத்தராயணம் என்று சொல்வார்கள். தட்சிணாயனத்தில் உயிரை விடுவது என்பது நல்லதல்ல, உத்தராயணத்தில் உயிரை விடுவது நல்லது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றது. உத்தராயண காலம் வருவதற்கு சில நாட்கள் இருந்தது. அதுவரை பொறுத்து கொள்ளலாம் என்று பீஷ்மர் தன்னுடைய உயிரை அப்படியே தக்கி வைத்திருந்தார். இப்பொழுது இவர் கீழே படுத்திருக்கின்றார். இவருடைய பாதமோ அல்லது தலையோ மண்ணில் படவில்லை. அவ்வளவு பெரிய வீரர். ஏன் படவில்லை என்றால் அர்ஜுனன் உடம்பு முழுவதும் அம்பால் அடித்து விட்டார். இந்த அம்பு ஒருபுறம் ஊடுருவி மறுபுறம் நீண்டு நிற்கின்றது. எனவே அம்பின் மீது படுக்கை போல் அலங்கரிக்கப்பட்ட அம்பின் மீது அவர் படுத்திருக்கின்றார். இதைத்தான் நாம் சொல்லுவோம் அம்பு படுக்கையின் மீது பீஷ்மர் என்று. ஆனால் ஒன்று, அவருடைய தலை மட்டும் கீழே தொங்கிக் கொண்டிருந்தது. அது மண்ணில் பட்டுவிடக்கூடாது என்று பீஷ்மர் விரும்பினார். அப்போ அங்கு இருக்கக்கூடிய தன்னுடைய பேரர் பேர குழந்தைகள் நிறைய அரசிளங்குமாரர்கள் அங்கே ஓடி வந்தார்கள். அவர்கள் கௌரவர்கள். அவர்களிடம் என்னுடைய தலைக்கு ஆசனம் வேண்டும் என்று கேட்டார். ஆனால் அவர்கள் சரியாக அதை புரிந்து கொள்ளாமல் ஓடி சென்று அங்கும் இங்கும் சென்று தலையணையை கொண்டு வந்து அதை ஆசனமாக, தலைக்கு ஆசனமாக தலையணையாக வைப்பதற்கு முயற்சித்தார்கள். அவர் அதை வைக்கக்கூடாது என்று சொன்னார்.
அப்போ என்ன ஆசனம் தான் இவர் கேட்கிறார் என்று சொல்லி குழம்பிக் கொண்டிருக்கும் போது அவர் அர்ஜுனனை பார்த்தார். அர்ஜுனன் என்ன செய்தான் என்றால், அப்படியே ஒரு அஸ்திரத்தை மேல் நோக்கி அனுப்பினான். அந்த அஸ்திரம் நேராக திருப்பி கீழே வந்து மூன்று அம்புகளாக மாறி அது அவருடைய தலையை தூக்கி பிடித்திருந்தது. அம்பினுடைய மறுபக்கம் பூமியிலும் அம்பனுடைய அம்பினுடைய கூர் முனை வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய தலைக்கு அடியிலும் தலையை தாங்கி அந்த அந்த அம்பானது, அந்த அஸ்திரங்களானது தாங்கி பிடித்திருந்தது. இப்பொழுது இவர் மகிழ்ச்சி அடைந்தார். பார்த்தாலே பார்த்தன் புரிந்து கொள்கின்றான். அதாவது நான் பார்த்தாலே அர்ஜுனன் என்னவென்று புரிந்து கொள்ளக்கூடிய அளவுல அர்ஜுனன் சக்தி வாய்ந்தவனாக இருக்கின்றான். அடுத்ததாக அங்கே இருக்கக்கூடிய பேர குழந்தைகளை பார்த்து கேட்டார், எனக்கு தாகமாக இருக்கின்றது, தண்ணீர் வேண்டும் என்று. இவர்கள் நேராக ஓடினார்கள். விதவிதமான மண் பாத்திரங்கள் தண்ணீரை எடுத்து கொண்டு வந்தார்கள். அவர் சொன்னார், இந்த ஜலம் எனக்கு வேண்டாம், கங்கா ஜலம்தான் வேண்டும் என்று. அவர்கள் துடி துடித்து போனார்கள். இந்த நேரத்தில் போய் எங்க இருந்து போய் கங்கையை கொண்டு வருவது என்று. மீண்டும் அர்ஜுனனை வலதுபுறமாக திரும்பி பார்த்தார். அர்ஜுனன் புரிந்து கொண்டான். ஒரு திவ்ய அஸ்திரம் ஒன்றை எடுத்தான். அதில் மந்திரத்தை ஓதினான். அந்த அஸ்திரத்தை பூமியை நோக்கி அனுப்பினான். அந்த அஸ்திரம் பிளந்து கொண்டு பூமியினுடைய பாதாளத்தை நோக்கி சென்றது. அங்கிருந்து பாதாள கங்கையானது பீரிட்டு வந்தது. அந்த பாதாள கங்கை மேல் நோக்கி வரும்போது பீஷ்மர் சந்தோஷப்பட்டார். அந்த பாதாள கங்கை அவருடைய முகத்தை கழுவியது. வேண்டும் அளவுக்கு தாகம் தீர கங்கை நீரை குடித்தார். கங்கையின் மைந்தருக்கு கங்கை நீரை கொடுத்தான் அர்ஜுனன். இந்த அர்ஜுனனுடைய இவ்வளவு பெரிய சாகசத்தை எல்லாம் அந்த மரண தருவாயில் அம்பு படுக்கையில் இருந்த அந்த பீஷ்மர் பார்த்து உயர்ந்தே போனார். எவ்வளவு ஆற்றல் படைத்தவனாக இருக்கின்றான் என்று சொல்லி. அப்பொழுது பார் கண்ணீரோடு நின்று கொண்டிருந்த துரியோதனனை பக்கத்தில் அழைத்தார். குழந்தை, இப்பொழுது நீ பார்த்தாயா? இந்த பார்த்தனுடைய ஆற்றலை பார்த்தாயா? பார்த்தன் என்றால் அர்ஜுனன், அவனுடைய ஆற்றலை பார்த்தாயா?
பார், எவ்வளவு பெரிய ஆற்றல் உடையவன் அவன். என்னுடைய தலைக்கு தலையை தாங்குவதற்காக அம்பு படு அம்பு படுக்கை மாதிரி குவிந்த நிலையில் அஸ்திரத்தால் அவன் என்னுடைய தலையை தாங்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றான். அது போகட்டும், பாதாளத்தில் ஓடக்கூடிய கங்கையை இந்த புவியில் கொண்டு வருவதற்கு யாராலும் இயலாது. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இந்த மண்ணுலகில் பிறந்த யாருக்குமே கிடையாது. ஆனால் அந்த ஆற்றல் அர்ஜுனனுக்கு இருக்கின்றது. அவன் அநேக திவ்ய அஸ்திரங்களுக்கெல்லாம் சொந்தக்காரன். அது மட்டுமல்ல, அவன் பகவானிடம் சிவபெருமானிடம் பசுபதாஸ்திரம் பெற்றவன். எவன் ஒருவன் பசுபதாஸ்திரத்தை வைத்திருக்கின்றானோ அவனை வெல்லுவதற்கு பூலோகத்திலோ மேல் லோகத்திலோ பாதாள லோகத்திலோ எந்த லோகத்திலும் யாராலும் முடியாது. எனவே அப்படிப்பட்ட ஆற்றல் வாய்ந்தவன் அர்ஜுனன். அது மட்டுமல்ல, அவன் பகவானை பிரார்த்தனை பண்ணி விஷ்ணுவிடமிருந்து நாராயண அஸ்திரத்தை பெற்றிருக்கின்றான். எந்த ஒரு பெரிய சூழ்நிலையிலேயும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் நாராயண அஸ்திரத்திற்கு உண்டு. அது விஷ்ணுவனுடைய திவ்ய அஸ்திரம். அந்த அஸ்திரத்தை வைத்திருப்பவனை புவியில் யாராலும் அழிக்க முடியாது. இவ்வளவு விஷயங்களையும் நான் உனக்கு எதற்காக சொல்கின்றேன் என்றால் அவனுடைய பெருமையை பற்றி சொல்லித்தான் ஆக வேண்டும். எனவே அவன் வேறு யாருமல்ல, உனக்கு தம்பிதான், பணிந்து செல்வாயாக, இத்துடன் போரை நிறுத்திவிடு. பெரிய மலையாக உங்கள் பக்கம் இருந்து போர் செய்த என்னையே அடித்து வீழ்த்தி விட்டான். அப்புறம் உங்களை எல்லாம் வந்து சாதாரணமாக ஒரு புல்லை பிடுங்குவதை போன்று பிடுங்கி அப்புறப்படுத்தி விடுவான். எனவே காலம் இருக்கின்றது, நான் வேண்டுமென்றால் இந்த போரை நிறுத்தி விடுகின்றேன் என்று சொல்லி சொன்னான். இந்த முடிவெடுக்கக்கூடிய விஷயமானது உன்னிடம்தான் இருக்கின்றது, நீதான் முடிவெடுக்க வேண்டும் என்று சொன்னான். ஆனால் துரியோதனன் எதையும் கேட்டுக்கொள்வதாக இல்லை. அவன் சற்று நேரம் அவருடைய பக்கத்தில் உட்கார்ந்து விம்மி விம்மி அழுதான். மீண்டும் அந்த இடத்தை விட்டு சென்று விட்டான். அவன் சென்றவுடன் கௌரவர்கள் எல்லாரும் சென்று விட்டார்கள். பாண்டவர்கள் எல்லோரும் அவரை வணங்கிவிட்டு சென்று விட்டார்கள். வீரர்கள் எல்லோரும் சென்று விட்டார்கள். நேரம் இருட்டத் தொடங்கிவிட்டது. எல்லோரும் சென்று விட்டார்கள். இவர் அம்பு படுக்கையில் அப்படியே படுத்து கொண்டிருக்கின்றார். அப்பொழுதுதான் யோகத்தில் ஒரு நிலை இருக்கின்றது. அந்த நிலைக்கு பேரு தாரணை என்ற நிலை. தாரணை என்றால் நினைத்த நேரம் நினைத்த இடத்திலிருந்து நம்முடைய உயிர் ஆற்றலை மாற்றி நிப்பாட்டுவது. அதாவது இப்போ வந்து அவர் அம்பால் அடிபட்டு அணுவணுவாக சித்திரவதை அனுபவித்து வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த வேதனைகளை நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்திலிருந்து அகற்றலாம். அது வந்து ஒரு யோகா. அந்த தாரணை என்ற யோகத்தின் மூலமாக அவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்றால், அந்த தாரணை நிலையிலிருந்து உடலில் உள்ள அந்த வலி எல்லாத்தையும் அப்புறப்படுத்தி விட்டு அப்படியே சுகமாக படுத்திருக்கின்றார். இது வந்து ஒரு யோகம், யோகத்தின் ஒரு நிலை. இந்த நேரத்துல அப்படியே அவர் தியானத்தில் மூழ்கி கொண்டிருக்கும் பொழுது நள்ளிரவு ஆகிவிட்டது. நள்ளிரவில் ஒருவன் அங்கே வந்தான். அவன் வேறு யாரும் அல்ல, கர்ணன். அவன் விம்மி விம்மி அழுதான். அவருடைய பாதங்களை இறுக பற்றி கொண்டான். தண்ணீர் தன்னுடைய கண்ணீரால் சொட்டு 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 சொட்டாக அந்த பாதத்திற்கு அபிஷேகம் செய்து கொண்டிருந்தான். ஒரு கட்டத்தில் ஓ என்று கதறி அழுது விட்டான். இப்பொழுது தியானத்தில் இருக்கக்கூடிய பீஷ்மர் முழித்து விட்டார். யார், எதற்காக நீ அழுகின்றாய், நீ யார் என்று கேட்டார். அப்பொழுது கர்ணன் சொன்னான், நான் வேறு யாருமல்ல, ராதையின் மைந்தன், தேரோட்டியினுடைய மகன். எப்பொழுதும் உங்களுக்கு பிடிக்காமல் இருந்தவன், உங்களால் ஒதுக்கி வைக்கப்பட்டவன். ஏன் தாங்கள் என்னை ஒதுக்கி வைத்தீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தாலும் தங்களை பார்க்க வேண்டும், தங்களிடம் வந்து என்னுடைய வருத்தத்தை தெரியப்படுத்த வேண்டும், என்னை ஏன் ஒதுக்கிவிட்டீர்கள் என்ற காரணத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் நான் இங்கு வந்திருக்கின்றேன் என்று சொன்னார். அப்பொழுது பீஷ்மர் பதில் சொன்னார், பாண்டவர்கள் உனக்கு யார்? அவன் சொன்னான், யாரும் அல்ல. துரியோதனன் யார்? என்னுடைய பரம நண்பன். நானும் அவனும் ஒரு நாணயத்தினுடைய இரு பக்கம் என்று சொல்லலாம். அந்த மாதிரி அவனிடமிருந்து என்னை பிரிக்கவே முடியாது. நீ எதற்காக தர்மத்தின் வழியே செல்லக்கூடிய பாண்டவர்களுக்கெல்லாம் இம்சை கொடுத்து கொண்டிருந்தாய்? அப்பொழுது கர்ணன் சொன்னான், நான் வேண்டும் என்று எதுவும் செய்யவில்லை. என்னுடைய நண்பனுக்கு என்ன தேவையோ அதைத்தான் நான் நிறைவேற்றி கொண்டிருந்தேன். நண்பன் எதை விரும்புகிறானோ அதைத்தான் நான் செய்து கொண்டிருந்தேனே தவிர பாண்டவர்களுக்கும் எனக்கு எந்த பகையும் கிடையாது என்று சொல்லி.
ஆனால் என்னுடைய சூளுரையில் நான் ஒன்றே ஒன்றை சொல்லியிருக்கின்றேன், அர்ஜுனனை மட்டும் அழிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு மற்ற பாண்டவர்களை அழிப்பது என்னுடைய நோக்கமும் அல்ல என்று. அப்பொழுது அவர் சொன்னார், நீ ராதையின் மகனா, ஏன் பொய் சொல்கின்றாய்? நீ குந்தியின் மைந்தனப்பா, நீ குந்தியின் மைந்தன், சூரிய பகவானுக்கும் குந்திக்கும் பிறந்தவன் நீ, அதை நான் அறிவேன் என்று கண்ணனுக்கு தூக்கி வாரி போட்டது. இந்த ரகசியத்தை உங்களிடம் யார் சொன்னார்கள்? பீஷ்மர் சிரித்து கொண்டே சொன்னார், ஒரு தடவை நாரத முனி என்னை பார்க்க வந்திருந்தார். அப்பொழுது விதுரன் என்னுடைய பக்கத்தில் இருந்தார். எங்கள் இருவருக்கும் இந்த தேவ ரகசியத்தை அவர் எங்களுக்கு சொன்னார். அதனால் நீ மனிதன் அல்ல, நீ தேவர்களில் ஒருவன், சூரிய பகவானுடைய மகன். உன்னுடன் எனக்கு எந்த வெறுப்பும் கிடையாது. நீ தர்மத்தை விட்டு அந்த பக்கம் அதர்ம வழியில் இருக்கின்றாயே என்ற ஒரு விஷயத்தில் தான் எனக்கு வெறுப்பு, மற்றபடி நீ என்னுடைய குழந்தை என்று சொல்லி சொன்னார். இனி வரக்கூடிய நாட்களில் மீதி விஷயங்களை குறித்து சிந்திக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.